Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல love in paris படத்தோட review தான் பார்க்க போறோம். ஆனிக் ஒரு டைரக்ஷன்ல ஒரு erotic romance படமா 1997ல இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. படத்தோட ரன் டைம் பார்த்தீங்கன்னா 1 hour 45 minutes இருக்கு. அண்ட் IMDbல 3 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். படத்தோட ஹீரோ ஜான் கிரே தன்னோட முன்னாள் காதலி எலிசபெத் வந்து ஒரு ஆர்ட் எக்ஸிபிஷன் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதில் கலந்துக்கிறதுக்காக நம்ம ஹீரோ பாரிஸ்க்கு வந்திருப்பாரு. அந்த எக்ஸிபிஷன்ல லியா அப்படிங்கிறவங்கள மீட் பண்றாங்க. இந்த லியா யாருன்னா நம்ம ஹீரோவோட முன்னாள் காதலி எலிசபெத் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஃப்ரெண்டு தான் இவங்க. சொல்ல போனா எலிசபெத்தை பாக்குறதுக்காக தான் ஹீரோ வந்திருப்பாரு. பட் லியா கூட க்ளோஸா பழகி அவங்க கூட அப்பேர் ரிலேஷன்ஷிப்ல தள்ளப்படுறாரு. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல இதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையை கொண்டு போயிருக்காங்க. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்தலாம். tamil டப்பிங் சுமாராக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி அண்ட் மியூசிக்லாம் டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். ஸ்டோரி வைஸ் ஒரு அடல்ட் erotic ரொமான்ஸ்க்கு ஒரு ஓகேவான ஸ்டோரி தான். பட் அதை அவங்க எடுத்த விதம் படத்தோட ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்குமே ஒரு மாதிரி ஃபிளாட்டாக தான் கொண்டு போயிருக்காங்க. லேக் ஹெவியாகவே இருக்கு. அப்பப்போ romance சீன்ஸ் அடல்ட் சீன்ஸ்லாம் வச்சு படத்தை ஃபுல்லாக கொண்டு போயிட்டாங்க. கேரக்டர் ரைட்டிங் எந்த ஒரு கேரக்டரும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காகவும் டெப்த்தாகவும் இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். பட் பர்ஃபார்மன்ஸில் அந்தந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஓகேவான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் அந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, வசனமாடா முக்கியம் படத்தை பாடுறா அப்படின்னு நினச்சி இந்த படத்தை பார்க்கலான்ட்டு இருந்தீங்கன்னா ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பிலோ ஆவரேஜான படம் தான் அது. அண்ட் படத்தில் அடல்ட் சீன்ஸ்லாம் ஹெவியாக இருக்கிறதுனால ஃபேமிலியோட பார்க்குறதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், இன்னொரு review ஷோவில் பார்க்கலாம். Thank you so much.